அவன் வளர்க்கிற நாய்கிட்ட கொஞ்சம் நகரேண்டான்னு சொல்லி பார்த்தான், முடியல. அது தன் வேலையை காட்டிடுச்சு. அவ்வளோதான். வீட்டு மேலே இருந்த பூச்செடி இந்த நாய் பண்ண வேலையில் டம்மான்னு கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த போலீஸ்காரங்க சும்மா இருப்பாங்களா? அவனை தூக்கி போட்டு மாமியார் வீட்டில் ஜெயில் கொண்டு தள்ளிட்டாங்க. பாவம் ஹீரோ. அது பண்ண தப்புக்காக ஹீரோ வம்படியாக மாட்டிக்கிட்டான். அந்த நாய்க்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்த பொண்ணு நேராக ஸ்டேஷனுக்கே வந்துட்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரி ஓனர் வந்தாச்சு, அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவனை விட்டுடு என்றார். சரிம்மா, நீ எவ்வளோ வச்சிருக்க கையில் சார்? என்கிட்ட அவ்வளோ பணம் எல்லாம் கிடையாது என்றாள். பணம் தராமல் விட எல்லாம் முடியாது அப்படி சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறா, நாயை வேணாம் என்கிட்ட கொடுங்க, இவனை வெளியே விடாதீங்க. பணம் வாங்கிட்டு வெளியே விடாமல் இருந்தால் எப்படி போலீஸ் இப்படி சொல்ல? நான் அனிமல் வெல்ஃபேர்லேருந்து வர்றேன், இந்த ஆள் நாயை போட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு அந்த பொண்ணு சொன்ன. இதுதான் கரெக்டான டைம் என்று ஹீரோ கண்ணாடியில் பட்ட ஒளியை அப்படியே திசை திருப்பி விட்டான். இதை பார்த்துட்டு இருந்த நாய் சும்மா இருக்குமா? இந்த டைமில் இந்த நாய் ஒன்றுமே பண்ணாது, அது வாயில்லாத ஜீவன் இப்படி இந்த பொண்ணு சொல்ல பின்னாடி பயங்கரமாக கடிச்சு வச்சிருச்சு அந்த போலீஸ்காரரை. அவ்வளோதான், ஹீரோ வெளியே வந்துட்டான். கொஞ்சம் விட்டா பணம் கேட்டுருவாருன்னு ஓடி வந்துட்டா வெளியே. அப்படியே ஹீரோவோட பைக்கில் ஏறி உட்காந்தாச்சு. எங்கே போனாலும் உன் கூட வருவேன்னு பைக்கில் அவன் கூட ட்ராவல் பண்ணுறான். ஹீரோ சூச் போக அந்த கேப்பில் பேக்கில் என்னதான் வச்சிருக்கான்னு பார்த்துட்டு இருக்கா. உள்ளே பார்த்தா கத்தி ஹாக்ஸா பிளேடு. இதை பார்த்துட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா போல அமைதியாக பைக்கில் ஏறி உட்காந்துட்டா. பைக்கில் வரும்போது வழவழன்னு பேச ஹீரோ கடுப்பாய் பைக்கை நிறுத்திட்டான். கொஞ்ச தூரம் நடந்து அவளை அப்படி பார்த்துட்டே இருக்க கூடவே நாயும் அவன் பக்கத்தில் போய் நிற்கிது. இதை பார்த்துட்டு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைடா. கொஞ்ச தூரம் போன உடனே நாய்க்கு பறக்கணும்னு ஆசை. ஹீரோ இதை பார்த்துட்டு அங்கே போய் கே நாய் எல்லாம் பார்க்க அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு அங்கே போயிட்டு சார் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க சார்ன்னு சொன்னால் உடனே அவனும் சரின்னு சொல்லிட்டான். ஹீரோ இது வரைக்கும் இப்படியெல்லாம் பறந்து கூட கிடையாது, எல்லாம் வளர்க்குற நாயினால் அவனும் சந்தோஷப்படுறான். இந்த டைமில் அந்த பொண்ணு அவன் பேக்கில் இருந்து ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறா. அதில் அந்த நாய்க்கு கேன்சர்னு போட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு தான் நாயோட கடைசி ஆசையெல்லாம் நிறைவேற்றுறான் ஹீரோ. பாவம்.